Hi friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் பிளான்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்க்குறது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி தான். இது ப்ளூ ஃபார் யூன்னு நம்ம சொல்வோம். நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது வந்து நோப்லெஸ்ஸுங்க. இது ஒரு அற்புதமான வெரைட்டி. இது பேபி பிங்க் கலரில் இருக்கும். நம்ம மூணாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்டருங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ லென்த்தாக நிறைய பிளான்ஸுடைய பிக்சரும் ஸோ நிறைய நேமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ஸ் லிமிட்டடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிளாக் ரோஸுங்க. ஸோ பிளாக் ரோஸ் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குங்க. ஸோ இதுவும் ஒரு வெரைட்டி தான். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் கொடி ரோஸுங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி. இதில் முள் இல்லாத ரோஜானே சொல்லலாங்க. ரோஸ்னாவே முள் இருக்கும், பட் ஆனால் இதில் முள் இல்லை. நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸுங்க. ஸோ எல்லோவில் பட்டனு. ஸோ நிறைய எல்லோ கலரில் நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பிங்க்கு தாஜ்மஹாலுங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும், பெரிய பூக்களாக இருக்கும். இப்போ பார்க்குறது சம்மர் சீனோவில் பிங்க்குங்க. So light pink. So இந்த கலர் வந்து நமக்கு நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது சம்மர் சீனோவில் ஒயிட்டுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி. சம்மர் சீனோவில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 கலர்ஸ் கிடைக்கும் எப்போவுமே. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ரோஸுங்க. ஒயிட் கலரில் நம்மளால் ஹெல்த்தியாக நல்ல ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸாக கொடுக்க முடியும். அடுத்து பார்க்குறது வந்து பீச் அவலாஞ்சிங்க. So peach avalanche, sweet avalanche, normal avalanche, candy அவலாஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு 4 டைப் இருக்குது. இப்போ பார்க்குறது ஹை மேஜிக்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது மெராபிளுங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி தான். ஃபார்மிங் ரிலேட்டடான ஒரு நல்ல ரோஸுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து காப்பர் ரோஸுங்க, எல்லோ கலரில். இப்போ பார்க்குறது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ பார்க்குறது எல்லோவிலே கொடி ரோஸ் தாங்க. பட் ஆனால் இது வந்து முள் இருக்கக்கூடிய ஒரு கொடி வகையான ரோஸுங்க. அதன் பிறகு நம்ம பார்க்கக்கூடியது பாலியந்தாவில் ரெட் கலருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஐஸ்கிரீம் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸுங்க. ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸும் ஒரு நல்ல யூனிக்கான வெரைட்டிங்க. நல்ல கலர்ஸாக இருக்கும். இப்போ பார்க்குறது தாஜ்மஹால் ரெட்டுங்க. இது டாப் சீக்ரெட்னு நம்ம சொல்வோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபேண்டா ஆரஞ்சு, இது இல்லைனா ராக் ஸ்டார் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் தாங்க. ஸோ இது வந்து ஒரு பட்டன் வகையை சேர்ந்தது தான். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம பிங்க் தாஜ்மஹால் சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்ததுன்னா இவ்வளோ பெரிய பூக்களாக பூக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டலில் ரோஸுங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பேப்பர் ரோஸுங்க. இதில் வந்து முள் இருக்கும். பட் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து டபுள் கலரில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்ஸு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பர்த்டே பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டி தான். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ரேரான வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போ நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. நல்லா அற்புதமாக இருக்கும். ஸோ 5 kg பேக்கில் ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து ரெட்டு கேஷ் கட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டி தாங்க.